கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
யோர்தான் அங்க அப்படியே கரை புரண்டு போகுது. பாலும் தேனும்னாரு, இங்க யோர்தான் தான் ஓடுது. அவர் ஓடுன்னு சொன்னது வேற, இங்க ஓடுறது வேற அப்படின்னு இவங்க பின்னாடி போயிருந்தா என்ன இருந்திருக்கும்? அது ஓடுறது ஓடட்டும், நம்ம போவோம்னு போயிட்டாங்க. போய் காலை வச்சா அது பின்னிட்டு திரும்பினது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, fight, a fight of faith. எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு. So take the word and fight with your situation. உன் சூழ்நிலையை பார்த்தா நல்லா இல்லை, ஆனா வார்த்தையை பார்த்தா நல்லா இருக்கு. இந்த நல்ல வார்த்தையை வச்சு யுத்தம் பண்ணு. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், அவர் வார்த்தையின்படி எனக்கு ஆகும். நான் கீழே போக மாட்டேன், நான் மேலே வருவேன். எனக்கு தீமைகள் கூட நன்மைகளாய் மாறும். அடைத்த கதவுகள் எனக்கு திறக்கும். ஆமென்.
நடைபெறும் நாள் nov 23, 2024 சனிக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை. நடைபெறும் இடம் CHETTINAD courtyard,
Gandhipuram bus stand அருகில்.
394 Bharathiyar road, New Siddhapudur, near Mark furniture, second building, Coimbatore. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
போன மாதத்தை விட வந்ததுக்கு விட இந்த மாதம் வந்து போன மாதத்துல நல்லா கொஞ்சம் ஆசீர்வாதமாக இருந்துச்சு. இவங்க வார்த்தைகள் வந்து ஏசப்பாவோட கொடுக்குற வார்த்தைகள் நல்ல ஒரு வல்லமையாகவும் நல்ல ஒரு ஆசீர்வாதமாகவும் இருக்குது.
ஒரு 2-3 வருஷமாக நிறையா நாள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேனுங்க. இங்கே வந்து நான் வந்து ஜெபம் பண்ணிவிட்டு பாஸ்டர் சொன்னதுக்கு நான் கேட்டு அவரும் சொன்னார், நீ உன்ற பிரச்சனை எல்லாம் கடன் பிரச்சனையெல்லாம் முடியும்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த பிரச்சனை வந்து எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்க. என்னோட கொஞ்சம் இடம் விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தேனுங்க. அது வந்து விற்றுக்கு அந்த கடன் நாங்கள் வந்து கட்டுறக்கு எங்களுக்கு ஆண்டவர் நல்லா வழி விட்டாருங்க.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் 9884831148.